ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiars கடைக்கு தான் வந்திருக்கோம். நீ சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி சில்க்லேயே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் நிறையா புது கலெக்ஷன் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து 600 ரூபாய்க்கு மேலே தான் இருந்தது. இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செமிலேயே சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க. பேரட் க்ரீனில் உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு. இதே ஆரஞ்சு கலர்லேயே உங்களுக்கு சேரீயோட பாட்டத்தில் லைன் டிசைன் மாதிரி வரும். இந்த பர்பிள் கலரில் வாட்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு 730. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 730. இது வரைக்கும் பார்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செமிலேயே சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க. இதில் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே உங்களுக்கு முந்தியோட கலரும் ப்ளவுஸோட கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக இருந்தது. இந்த செமி சில்க் வந்து ரெண்டு சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். இந்த ப்ளூ கலரில் பார்டர் வந்துருக்கு பெப்சி ப்ளூவில். சேரீயோட பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த லைன் டிசைன் மாதிரி வரும். இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கையில் பார்டர் வரும். அதில் இந்த ரெட்டு வித்து உங்களுக்கு நல்ல ஒரு வயலட்டில் முந்தி டிசைன் வந்திருக்கு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரெட் கலர் தான் வரும். இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த புட்டா டிசைன் போட்டு உங்களுக்கு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக் சாய்ஸ் சேரீ தான். இந்த பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்னில் அந்த லைன் டிசைன் மாதிரி ஜரி ஒர்க் வந்திருக்கும். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ பாருங்களேன், உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக இருந்தது.
நவாப்பழ கலரில் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. கிரே கலரில் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. நல்ல ஒரு லெமன் க்ரீனில் ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைனு. இந்த சேரீ ரேட்டு க்ரீனில் உங்களுக்கு நல்ல ஒரு ரெட்லேயும் கொடுத்துருக்காங்க, லைட் ப்ரௌன்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 620. இந்த க்ரீன் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா? டசர் சில்க் சேரீ 850, லாங் பார்டர் வந்திருக்கு. இந்த லைட் க்ரீனில் பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 835. இந்த சேரீயோட டிசைன் இதான். நடுவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. மேல் பக்கம் கீழ் பக்கம் உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளைனாக வர்ற மாதிரி இருக்குது. இதான் உங்களுக்கு முந்தி, இது வந்து ப்ளவுஸு. இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதில் வேறு கலர் வேணும்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட் சிஃபான் சேரீ வந்திருக்கு. இந்த சிஃபான் சேரீ எல்லாமே லைட் வெயிட்டாக தான் கொடுத்துருக்காங்க. பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர்லாம் ஒரு சேரீக்கு நல்லா அழகாக வந்திருந்தது. ப்ரௌன் கலரில் கீழே க்ரீன் கலர் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா. இந்த சேரீ ரேட்டு 430. இந்த க்ரீன் கலர் சேரீக்கு இதான் முந்தி, இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீயில் ரொம்ப அழகாக இருந்தது. 465. இந்த சேரீக்கு இது வந்து ப்ளவுஸு.
இந்த சிஃபான் சேரீ எல்லாமே புது கலெக்ஷனு. இந்த ப்ளூ கலர் பெப்சி ப்ளூவில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேரீ சூப்பராக இருந்தது. 465. இந்த ப்ளூ கலர் சேரீக்கு இதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த பிங்க் கலர் சேரீலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் பின்னி கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரி ஒர்க் வந்திருக்கும். இந்த ஷிஃபான் பின்னி சேரீ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 570. இந்த ஷிஃபான் பின்னி பார்த்தீங்கன்னா சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைனு. இது வரைக்கும் உங்களுக்கு ஷிஃபான் பின்னி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, இது பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க்குன்னு சொல்லி போட்டிருந்தது. இந்த சேரீ எல்லாமே அதான் ரேட் கம்மியில் புது கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 570. இதான் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 570.